வணக்கம். இது news18 Tamil Nadu செய்திகளை தொகுத்து வழங்குவதற்காக நான் பாலவேல் சக்கரவர்த்தி. செய்திகளை விரிவாக பார்ப்பதற்கு முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். அரசு பள்ளிகளில் 6 முதல் 9ஆம் வகுப்புகளுக்கு டிசம்பர் 15 முதல் 23 வரை அரையாண்டு தேர்வு. 10 முதல் 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு டிசம்பர் 10 முதல் 23 வரை தேர்வு நடைபெறும் என பள்ளிக்கல்வித்துறை அறிவிப்பு. கடலூர், மயிலாடுதுறை, திருவாரூர், நாகை மாவட்டங்களில் இன்று மிக கனமழைக்கு வாய்ப்பு. தமிழ்நாட்டில் ஒரு வாரத்திற்கு கனமழை பெய்யும் என வானிலை ஆய்வு மையம் கணிப்பு. சென்னை, காஞ்சிபுரம் உள்ளிட்ட 7 மாவட்டங்களுக்கு நாளை ஆரஞ்ச் அலர்ட். வானிலை ஆய்வு மையம் கணிப்பு. நாகப்பட்டினம், மயிலாடுதுறை மாவட்டங்களில் பரவலாக மழை. திருவாரூர் மாவட்டம் நன்னிலத்திலும் மிதமான மழையால் குளிர்ச்சியான சூழல். சபரிமலை கோயில் நடை இன்று மாலை 5 மணிக்கு திறப்பு. ஐயப்பனை வழிபட குவிந்து வரும் பக்தர்கள். விடுமுறை தினம் என்பதால் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோயிலில் அலைமோதும் கூட்டம். தரிசனத்திற்கு 5 மணி நேரம் காத்திருப்பு. மயிலாடுதுறையில் காவிரி துலா உற்சவம் கோலாகலம். ஆற்றின் இரு கரைகளிலும் புனித நீராடிய பக்தர்கள். விடுமுறை தினத்தை முன்னிட்டு குமரி திற்பரப்பு அருவிக்கு குவிந்த சுற்றுலா பயணிகள். ஆர்ப்பரித்து கொட்டும் தண்ணீரில் உற்சாக குளியல். பிஎட் ஆசிரியர்களுக்கான தகுதித் தேர்வு எளிமையாக இருந்தது. பங்கேற்ற பட்டதாரி ஆசிரியர்கள் கருத்து. சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் நடைபெறும் அறிவு திருவிழா இன்றுடன் நிறைவு. முற்போக்கு புத்தக காட்சியை பார்வையிட்ட முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். டெல்டா மாவட்டங்கள் உட்பட 27 மாவட்டங்களில் சம்பா நெற்பயிரை காப்பீடு செய்ய நவம்பர் 30ஆம் தேதி வரை அவகாசம். அமைச்சர் MRK Panneerselvam அறிவிப்பு. திமுக காங்கிரஸ் கூட்டணி எஃகு கோட்டை போல் உள்ளது. எதிர்ப்பு வாக்குகளைத்தான் தவெக உள்ளிட்ட கட்சிகள் பெறும் என காங்கிரஸ் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை உறுதி.
ராகுல் காந்தி விஜய் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தியதாக வெளியாகும் தகவல் வதந்தி. தவெக இணை பொதுச் செயலாளர் நிர்மல்குமார் விளக்கம்.
நிறைய ரூமர்களுக்கு நிறைய அதுக்கு பதில் சொல்ல முடியாது. அந்த மாதிரி எதனா அறிவிப்புகள் இருந்தால் கண்டிப்பாக பொது வழியில் கண்டிப்பாக அறிவிப்புகள் இருக்கும். ஏதாவது அந்த மாதிரி ஏதாவது ரூமர்களுக்கு பதில் சொல்ல வேணாம்.
மதுரை எம்பி சூர்யாவை சந்திச்சதா சில சமூக வலைதளங்களில் பதிவு பண்ணியிருந்தாங்க.
இல்லை, இது எல்லாமே ரூமர் தான். நிறைய நீங்கள் ஒரு மாசமா 2 மாசமா நிறைய இந்த மாதிரி பேச்சுக்கள் நிறைய அங்கே பேசிட்டாங்க, இங்கே பேசிட்டாங்க, டெல்லியிலேருந்து பேசிட்டாங்க, அந்த மாதிரி எதுவும் நடக்கவில்லை.
ஆட்சி அதிகாரத்தை பயன்படுத்தி எஸ்ஐஆரில் திமுக முறைகேடு செய்வதாக அதிமுக அறிவித்த போராட்டம் ஒத்திவைப்பு. நாளை நடைபெறும் என அறிவிக்கப்பட்ட போராட்டம் மழை காரணமாக நவம்பர் 20 நடைபெறும் என அறிவிப்பு. வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணியில் குளறுபடி என குற்றச்சாட்டு. சென்னை உட்பட தமிழ்நாடு முழுவதும் தவெகவினர் போராட்டம்.
விட்டு தர மாட்டோம், விட்டு தர மாட்டோம்.
ஐரோப்பிய நாடுகளில் பைக்கில் சுற்றுலா மேற்கொள்ளும் நடிகர் அஜித்குமார். இணையத்தில் வெளியான வீடியோவுக்கு ரசிகர்கள் வரவேற்பு. மகாராஷ்டிராவில் பள்ளி ஒன்றில் 100 தோப்பு கரணம் போட வைக்கப்பட்ட 12 வயது சிறுமி மரணம். 10 நிமிடம் தாமதமாக வந்ததால் ஆசிரியர் தண்டனை கொடுத்த நிலையில் விபரீதம். கேரளாவின் கண்ணூரில் எஸ்ஐஆர் பணியில் ஈடுபட்டிருந்த பூத் நிலை அதிகாரி தற்கொலை. பணிச்சுமையே விபரீத முடிவுக்கு காரணம் என குடும்பத்தினர் குற்றச்சாட்டு. தென்னாப்பிரிக்காவுக்கான முதல் டெஸ்ட் போட்டியில் இந்தியா தோல்வி. கேப்டன் கில் ஆடாத நிலையில் 93 ரன்களுக்கு 9 விக்கெட்டுகளையும் இழந்த அதிர்ச்சி. அரசு பள்ளிகளில் 6 முதல் 9ஆம் வகுப்புகளுக்கு டிசம்பர் 15 முதல் 23 வரை அரையாண்டு தேர்வு. 10 முதல் 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு டிசம்பர் 10 முதல் 23 வரை தேர்வு நடைபெறும் என பள்ளிக்கல்வித்துறை அறிவிப்பு. கடலூர், மயிலாடுதுறை, திருவாரூர், நாகை மாவட்டங்களில் இன்று மிக கனமழைக்கு வாய்ப்பு. தமிழ்நாட்டில் ஒரு வாரத்திற்கு கனமழை பெய்யும் என வானிலை ஆய்வு மையம் கணிப்பு. சென்னை, காஞ்சிபுரம் உள்ளிட்ட 7 மாவட்டங்களுக்கு நாளை ஆரஞ்ச் அலர்ட். வானிலை ஆய்வு மையம் கணிப்பு. நாகப்பட்டினம், மயிலாடுதுறை மாவட்டங்களில் பரவலாக மழை. திருவாரூர் மாவட்டம் நன்னிலத்திலும் மிதமான மழையால் குளிர்ச்சியான சூழல். சபரிமலை கோயில் நடை இன்று மாலை 5 மணிக்கு திறப்பு. ஐயப்பனை வழிபட குவிந்து வரும் பக்தர்கள்.
விடுமுறை தினம் என்பதால் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோயிலில் அலைமோதும் கூட்டம். தரிசனத்திற்கு 5 மணி நேரம் காத்திருப்பு. மயிலாடுதுறையில் காவிரி துலா உற்சவம் கோலாகலம். ஆற்றின் இரு கரைகளிலும் புனித நீராடிய பக்தர்கள். விடுமுறை தினத்தை முன்னிட்டு குமரி திற்பரப்பு அருவிக்கு குவிந்த சுற்றுலா பயணிகள். ஆர்ப்பரித்து கொட்டும் தண்ணீரில் உற்சாக குளியல். பிஎட் ஆசிரியர்களுக்கான தகுதித் தேர்வு எளிமையாக இருந்தது. பங்கேற்ற பட்டதாரி ஆசிரியர்கள் கருத்து. சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் நடைபெறும் அறிவு திருவிழா இன்றுடன் நிறைவு. முற்போக்கு புத்தக காட்சியை பார்வையிட்ட முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். டெல்டா மாவட்டங்கள் உட்பட 27 மாவட்டங்களில் சம்பா நெற்பயிரை காப்பீடு செய்ய நவம்பர் 30ஆம் தேதி வரை அவகாசம். அமைச்சர் MRK Panneerselvam அறிவிப்பு. திமுக காங்கிரஸ் கூட்டணி எஃகு கோட்டை போல் உள்ளது. எதிர்ப்பு வாக்குகளைத்தான் தவெக உள்ளிட்ட கட்சிகள் பெறும் என காங்கிரஸ் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை உறுதி. ராகுல் காந்தி விஜய் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தியதாக வெளியாகும் தகவல் வதந்தி. தவெக இணை பொதுச் செயலாளர் நிர்மல்குமார் விளக்கம்.
நிறைய ரூமர்களுக்கு நிறைய அதுக்கு பதில் சொல்ல முடியாது. அந்த மாதிரி எதனா அறிவிப்புகள் இருந்தால் கண்டிப்பாக பொது வழியில் கண்டிப்பாக அறிவிப்புகள் இருக்கும். ஏதாவது அந்த மாதிரி ஏதாவது ரூமர்களுக்கு பதில் சொல்ல வேணாம்.
மதுரை எம்பி சூர்யா சந்திச்சதா சில சமூக வலைதளங்களில் பதிவு பண்ணியிருந்தாங்க.
இல்லை, இது எல்லாமே ரூமர் தான். நிறைய நீங்கள் ஒரு மாசமா 2 மாசமா நிறைய இந்த மாதிரி பேச்சுக்கள் நிறைய அங்கே பேசிட்டாங்க, இங்கே பேசிட்டாங்க, டெல்லியிலேருந்து பேசிட்டாங்க, அந்த மாதிரி எதுவும் நடக்கவில்லை.
ஆட்சி அதிகாரத்தை பயன்படுத்தி SIR திமுக முறைகேடு செய்வதாக அதிமுக அறிவித்த போராட்டம் ஒத்திவைப்பு. நாளை நடைபெறும் என அறிவிக்கப்பட்ட போராட்டம் மழை காரணமாக நவம்பர் 20 நடைபெறும் என அறிவிப்பு. வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணியில் குளறுபடி என குற்றச்சாட்டு. சென்னை உட்பட தமிழ்நாடு முழுவதும் தவெகவினர் போராட்டம்.
விட்டு தர மாட்டோம், விட்டு தர மாட்டோம்.
ஐரோப்பிய நாடுகளில் பைக்கில் சுற்றுலா மேற்கொள்ளும் நடிகர் அஜித்குமார். இணையத்தில் வெளியான வீடியோவுக்கு ரசிகர்கள் வரவேற்பு.
மகாராஷ்டிராவில் பள்ளி ஒன்றில் 100 தோப்பு கரணம் போட வைக்கப்பட்ட 12 வயது சிறுமி மரணம். 10 நிமிடம் தாமதமாக வந்ததால் ஆசிரியர் தண்டனை கொடுத்த நிலையில் விபரீதம். கேரளாவின் கண்ணூரில் எஸ்ஐஆர் பணியில் ஈடுபட்டிருந்த பூத் நிலை அதிகாரி தற்கொலை. பணிச்சுமையே விபரீத முடிவுக்கு காரணம் என குடும்பத்தினர் குற்றச்சாட்டு. தென்னாப்பிரிக்காவுக்கான முதல் டெஸ்ட் போட்டியில் இந்தியா தோல்வி. கேப்டன் கில் ஆடாத நிலையில் 93 ரன்களுக்கு 9 விக்கெட்டுகளையும் இழந்த அதிர்ச்சி.